போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னும் ஓரிரு நாட்களில் வந்து நமக்கு குரூப் ஃபோர் தேர்வு திருவிழா வந்து நடக்க இருக்கு. இந்த தேர்வை நோக்கி பல லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்நோக்கிட்டு வந்து இருக்காங்க. ஏன் நான் தேர்வு திருவிழா அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தேர்வில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு இருபத்தி மூணு லட்சம் மாணவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுத வந்து போகிறாங்க. பல பேருடைய கனவுகளை இனவாக்கக்கூடிய இந்த தேர்வு வந்து இருக்குது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு மூணு மாசமோ இல்லை ஒரு ஆறு மாசமோ இல்லை ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ படிச்சவங்க வந்து கஷ்டப்பட்டு வந்து படிச்சுட்டு வந்து வந்திருப்பாங்க. இப்போ அவங்க கடைசியா பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டு எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்க இரநூறு கொஷினுக்கு பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இரநூறு கொஷினுக்கு ஒன் செவன்டி பிளஸ் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டால் மட்டும்தான் வேலைக்கு வந்து போக முடியும். அப்போ ஒரு ரெண்டு வருஷம் படிச்சவங்க, ஒரு வருஷம் படிச்சவங்க, இவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இந்த ரேஷியோ கிட்ட வந்துருவாங்க. ஆனா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து படிச்சு இந்த O M R sheet உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, இந்த O M R sheet exam எழுதுறப்போ நீங்க போய் ஷேக் பண்ணணும் இல்லையா, அதுல நீங்க ஏதாச்சும் தவறு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னா ஏழு மார்க் மைனஸ். சும்மா கிடையாது, நீங்க எடுக்கிற மார்க்ல இருந்து ஏழு மார்க் மைனஸ். இந்த ஏழு மார்க்குங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ அதனால தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களும் என்னன்னா இந்த O M R ஷீட்டோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி ரெண்டு மூணு டைம் வந்து எக்ஸாம் எழுதுனவங்களுக்கே நிறைய டவுட் இருக்கும். புதுசாக எழுதுறவங்களுக்கு சுத்தமாக பயமாக இருக்கும். ஏன்னா இந்த O M R ஷீட்டை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணல அப்படின்னா இந்த தேர்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்களுடைய வெற்றி வாய்ப்பையே வந்து தடுக்கிறதுக்கு இந்த O M R ஷீட்டுக்கு சக்தி இருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணீங்கன்னா ரிசல்ட் வராது. கஷ்டப்பட்டு இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்சு அப்போ என்னென்ன இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம O M R ஷீட்டில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக நான் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இது நான் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க இல்லையா, T N P S C கொடுக்கக்கூடிய O M R sheet, original O M R sheet வந்து இப்படி தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு பேஜ் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் நீங்கள் ஒரு எட்டரை மணிக்கு உங்களை எக்ஸாமுக்கு வந்து வர சொல்லியிருப்பாங்க. அது நான் எக்ஸாம் ஹாலுக்கு போ உள்ளே போகிறப்ப என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றது இன்னொரு வீடியோ வந்து கொடுக்குறேன். இப்போ இதில் O M R ஷீட்டை பற்றி மட்டுமே நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் எட்டரை மணிக்கு உள்ளே போவீங்க, ஒம்பது மணிக்கு உங்களுக்கு ஷார்ப்பாக இந்த O M R sheet வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. கொடுக்கலனாலும் கரெக்டாக ஒம்பது மணிக்கெலாம் நீங்களே கேட்டு வாங்கணும். வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரண்ட் சைடு, இந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய நேமு, உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரு, உங்களுடைய சப்ஜெக்ட், சென்டரு, வென்யூ, ஓகேங்களா, இது எல்லாமே வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. நீ ஒன்றுமே பண்ணவே தேவையில்லை. உன்னை பற்றி டீட்டெயில் என்ன, உன்னுடைய பர்சனல் டீட்டெயில் எல்லாமே உனக்கு என்ன இருக்கும், இந்த O M R ஷீட்டில் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கு அப்படின்னு மட்டும் செக் பண்ணணும். ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது என்னன்னா, இதுல ஏதாச்சும் பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கான்னு பார்க்கணும். இந்த O M R ஷீட்ல என்ன பண்ணணும், பிரிண்டிங் மிஸ்டேக்கு. ஏன்னா இப்போ நீ ஷேக் பண்ணக்கூடிய இடத்துல இந்த இடத்துல ஒரு நூற்றி அறுபதாவது கொஸ்டினோ நூற்றி அறுபதாவது கொஸ்டினோ அந்த ஏ பி சி டி இலாம் இருக்கு பார்த்தியா, அது பிரிண்ட் ஆகாம இருக்கும் சில டைம்ல. நீ கவனிக்காம விட்டுட்ட, ஒரு நூறு கொஸ்டின் வரைக்கும் ஷேக் பண்ணிட்ட அப்படின்னா அதுக்கப்புறம் மாற்ற முடியாது. ஏன்னா O M R ஷீட்டை மாற்றணும், இதுமாரி மிஸ்டேக் இருக்கும், சப்போஸ் மாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ப்ரொசீஜர். ஓகேங்களா? அதனால வந்து ஆரம்பத்தில் இதெல்லாம் வந்து செக் பண்ண, அதுக்கு தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி தேர்வு ஆரம்பிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு O M R sheet வந்து கையில் கொடுத்துருவாங்க. இதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி இந்த ரெண்டாவது பேஜில் வந்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணி வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு கடைசியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் தேர்வருடைய கையொப்பம், தேர்வு தொடங்கும் முன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுறது முன்னாடி உன்னுடைய முதல் கையெழுத்து வந்து எங்கே பண்ணணும், இங்கே தான் வந்து நீ வந்து பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த O M R ஷீட்டில் ஆரம்பத்துலேருந்து டெஸ்ட் போட்டு பார்த்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் O M R ஷீட்டில் வந்து எப்படி ஷேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நோட்லேயும் ரஃபாக வந்து டெஸ்ட் போட்டு வந்து பார்த்துறாங்க, ஏ பி சி டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துறாங்க. அப்போ நம்ம கரெக்டாக வந்து எப்படி வந்து நம்ம ஷேக் பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இதுமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த த இந்த டிக் பண்ணுறதோ, இப்போ இப்படி ஒரு ரவுண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா, இந்த ரவுண்ட் இப்படி இருக்குது அப்படின்னா இதை வந்து இப்படி பண்ணுறதோ இல்லை இப்படி இன்ட்டு குறி போடுறதோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதேமாரி அந்த சர்க்கிள், ஓகேங்களா, அந்த ரவுண்டுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஷேக் பண்ணணும். இப்போ ஷேக் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, ஃபுல்லாக வந்து ஷேக் பண்ணணும். இந்த இதுமாரி என்ன பண்ணணும், ஃபுல்லாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக அந்த சர்க்கிளை தாண்டி வெளியில் போகாத அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஷேக் பண்ணணும். அதுவும் இப்படி ஷேக் பண்ணும்போது நீங்கள் ஸ்கேலை பயன்படுத்துறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு லைனில் ஷேக் பண்ணுறப்போ அது மாற்றி ஒன்றாவது கொஷின் ஷேக் பண்ணுவீங்க, அது ரெண்டாவது கொஷினில் ஷேக் ஆகிடும். பதினஞ்சாவது கொஷினில் ஷேக் பண்ணுவீங்க, அது பதினாறாவது கொஷினில் ஷேக் ஆகிடும். இது நிறைய பேருக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? சரி, இப்போ நமக்கு ஏழு மார்க் மைனஸ் பண்ணாங்கன்னு சொன்ன சொன்னோம் இல்லையா, அது வந்து எங்கே பண்ணுவாங்க அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணுற, O M R sheet வாங்குற, செக் பண்ணுற, உன்னுடைய நேமு உன்னுடைய ஃபோட்டோ எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிட்டு பின்னாடி பக்கம் லாஸ்ட்ல தேர்வு தொடங்கும் முன் அந்த இடத்துல என்ன பண்ற, கையெழுத்து, உன்னுடைய கையெழுத்தை வந்து போட்டுடுற. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து தேர்வு கண்காணிப்பாளர் வந்து உங்களுக்கு வந்து இது எல்லாமே வந்து ஃபாலோ வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ற அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ற, ஒவ்வொரு கொஷினுமே என்ன பண்ணிட்டு நீ ஷேக் பண்ணணும். ஓகேவா? இன்னொரு ஒவ்வொரு கொஷினுமே வந்து ஷேக் பண்ணணும். இதை ஷேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, உன்னுடைய கொஷின் பேப்பர், உனக்கு ஒரு புக்லெட் கொஷின் பேப்பர் வந்து கொடுப்பாங்க. புக்லெட் வந்து கொஷின் பேப்பர் வந்து கொடுப்பாங்க. அந்த புக்லெட் கொஷின் பேப்பர்ல கார்னர்ல அந்த கொஷின் பேப்பருடைய நம்பர் வந்து இருக்கும். கொஷின் பேப்பருடைய நம்பர் வந்து இருக்கும். அந்த நம்பரை வந்து செக்ஷன் டூன்னு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுல வந்து கொடுத்துருப்பாங்க, write your question booklet number அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ண சொல்லி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க செக்ஷன் டூல. ஓகேங்களா? இப்போ உதாரணமா பாருங்க, இப்போ ரெண்டு உதாரணமாக இப்போது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா, நம்பர் நீ அந்த அந்த கொஷின் பேப்பரில் இருக்கிற நம்பரை இந்த செக்ஷனில் நீ பண்ண போகிற முதல் வேலை என்னது, இந்த வேலை தான். கொஷின் பேப்பருடைய நான் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய நம்பரை எடுத்து இதில் போட்டுட்டு ரெண்டாம் நம்பரா ரெண்டாம் நம்பருக்கு நேராக கரெக்டாக ஷேக் பண்ணணும். மூணாம் நம்பரா மூணாம் நம்பருக்கு நேராக வந்து கரெக்டாக ஷேக் பண்ணணும். நாலாம் நம்பரா அதுமாதிரி நாலாம் நம்பருக்கு நேராக ஷேக் பண்ணணும். அஞ்சாம் நம்பரா ஸோ அதுமாரி கரெக்டாக வந்து அந்த கரெக்டாக வந்து ஷேக் பண்ணணும். நீ இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல நீ ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணுற, தப்பாக ஏதாச்சும் ஷேக் பண்ணிட்டா கரெக்டாக எதுவுமே பண்ணலை அப்படின்னா இந்த இடத்துல உனக்கு என்னது அஞ்சு மார்க் மைனஸ். எவ்வளோ? அஞ்சு மார்க் இந்த இடத்துல உனக்கு மைனஸ் ஆகிடும். அப்போது மிக ரொம்ப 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 உஷாராக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயம் தான் என்னது இந்த இடம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரெசண்ட்டா இல்லை ஆப்சண்ட்டா இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு எக்ஸாம் ஹாலுக்கு வரக்கூடிய கண்காணிப்பாளர் வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து செக் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த விஷயம் புக்லெட்டை வந்து ஃபர்ஸ்ட் வந்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண போற, கொஷின் பேப்பரை பார்த்து இந்த இடத்துல கொஷின் பேப்பரை பார்த்து இந்த இடத்துல நீ என்ன பண்ண போற அப்படின்னா ஷேக் வந்து பண்ண போற. நம்பர் ஒன்னா ரெண்டா மூணா நாலா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போற, ஷேக் பண்ணி ஆன்சர் பண்ண போற. தயவு செஞ்சு ஒரு ரிக்வஸ்டாக எடுத்துக்கோங்க, உங்ககிட்ட ஸ்கேல் கண்டிப்பாக கொண்டு போங்க. அப்படி பண்றப்போ இப்போ நீங்க ரெண்டாவது கொஷின் ஷேக் பண்றீங்க அப்படின்னா ஸ்கேல் அப்படி கரெக்டாக ரெண்டாவது கொஷின் வச்சு கரெக்டாக பியா சியா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஷேக் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இந்த இடத்துல இப்போ நான் மூணாவது கொஷினுக்கு வந்து ஆப்ஷன் பியை வந்து சூஸ் பண்ணுறேன். மூணாவது கொஷின் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் பியை வந்து சூஸ் பண்ணுறேன். நீ என்ன பண்ணுற, ஒரு அர்ஜென்ட் என்ன பண்ணுற அப்படின்னா நாலாவது கொஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேக் பண்ணிடுறேன். நாலாவது கொஷினில் இப்படி ஷேக் பண்ணிடுறேன். மூணாவது கொஷினில் பி ஷேக் பண்ணதுக்கு பதிலாக என்ன பண்ணிடுறேன், நாலாவது கொஷினில் ஷேக் பண்ணிடுறேன். அப்போ என்ன ஆகும், ஒரு கொஷின் அவுட்டு. நீ என்ன பண்ணுவேன், இதை வந்து பிளேட் வச்சு சுரண்டுறது, ஒயிட்னர் வச்சு சுரண்டுறது இப்படிலாம் வந்து பண்ணுவோம். அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மார்க் மைனஸ், ரெண்டு மார்க் வந்து மைனஸ் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து ஸ்கேலை வந்து யூஸ் பண்ணுங்க. ஒரு பெஸ்ட் ஐடியாவாக வந்து இருக்கும், உங்களுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவும் வந்து இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல ரெண்டு மார்க் போச்சுனாலே சொல்லி முடிஞ்சு போச்சு. ஏன்னா கஷ்டப்பட்டு படித்து எல்லாமே எங்கே வந்து நிற்போம், பார்டரில் தான் வந்து நிற்போம். நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி அறுபத்தெட்டு, நூற்றி அறுபத்தொம்போது கவுன்சிலிங்கில் வந்திருக்கா நம்பர் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இதில் ரெண்டு மார்க்கு அஞ்சு மார்க்கு மைனஸில் வாங்கி நிறைய பேர் வேலை வாங்காமல் வந்துருக்குறாங்க. இது ஒரு விஷயமாச்சா, இது ஒரு விஷயம். அப்போ இதை ஃபாலோ பண்ணிட்டு என்ன பண்ணோம், அந்த குறிப்பிட்ட டைம்குள்ளே எக்ஸாமை வந்து முடிக்கிற முடிச்சுட்டு என்ன பண்ணுற அப்படின்னா இங்கே டோட்டலை வந்து நீ வந்து கூட்டணும். டோட்டலை என்ன பண்ணணும், கீழே இங்கே பாருங்க, டோட்டலாக இந்த இரநூறு கொஷின் கீழே பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஒவ்வொரு காலம் பாருங்க, first column, second column, third column, மூணு காலம் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த மூணு காலத்துலையும் ஃபர்ஸ்ட் காலம் பாருங்க, ஏவில் எவ்வளோ ஷேக் பண்ணியிருக்க, பியில் எவ்வளோ ஷேக் பண்ணிருக்க, சியில் எவ்வளோ ஷேக் பண்ணிருக்க, டியில் எவ்வளோ ஷேக் பண்ணிருக்க, டியில் எவ்வளோ ஷேக் பண்ணிருக்க அப்படிங்கிறத நீ ஒவ்வொரு காலத்துலையுமே நீ நோட் பண்ணி போடணும். மூணு காலம் இருக்கு அப்படின்னா மூணு காலத்துலையும் போடணும். இன்னொன்று உங்களுக்கு சொல்றேன், நீங்க டோட்டல் மிஸ்டேக் இந்த மாதிரி டோட்டல் கூட்டுறப்ப நான் ஏவில் வந்து ஒரு பதினாலு போட்டிருக்கேன், பியில் ஒரு பதினஞ்சு போட்டிருக்கேன் அப்படின்றத வந்து பாத்தீங்க அப்படின்னா டைரக்டா எடுத்த உடனே இந்த இடத்துல போடாதீங்க. டைரக்டா என்ன பண்ணும், எடுத்த உடனே இந்த பாக்ஸ்குள்ள போடக்கூடாது. இப்போ உங்களுக்கு கொஷின் பேப்பர் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கொஷின் பேப்பருடைய பேக் சைடில் கொஷின் பேப்பருடைய பேக் சைடில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பேஜ் காலியா இருக்கும். அதுல போட்டு அதுல போட்டு டோட்டல் போட்டு செக் பண்ணிட்டு ஃபைனல் பண்ணிட்டு தயவு செஞ்சு இந்த இடத்துல ஆன்சர் பண்ணுங்க. தயவு செஞ்சு இந்த இடத்துல என்ன பண்ணணும், கொஷின் பேப்பர்ல போட்டு கரெக்ஷன் செக் பண்ணிட்டு அப்புறம் இந்த இடத்துல போடுங்க. இந்த இடத்துல நீ பதினாலு, எனக்கு பதினாலு வந்திருக்கு, ஏவில் பதினாலு போட்டிருக்கேன், பியில் வந்து பதிமூணு போட்டிருக்கேன், சியில் இருபத்தி ஏழு போட்டிருக்கேன், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு போட்டிருக்கேன், இதில் ஜீரோ இப்படின்னு சொல்லிட்டு நீ போட்ட அப்படின்னா கடைசியா உங்களுக்கு இந்த பக்கம் கடைசியா இந்த பக்கம் நீங்க வர்றப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்க டோட்டல் கம்மியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கடைசியா இந்த இடம் ஓகேங்களா, செக்ஷன் தேர்டு செக்ஷன் டூல என்ன பண்ற, உன்னுடைய புக்லோட நம்பரை போடுற. இந்த செக்ஷன் தேர்ட்ல என்ன பண்ற அப்படின்னா ஏவ்ல எவ்வளோ ஆன்சர் பண்ற, பில எவ்வளோ பண்ற, அந்த மூணு காலம் பார்த்தோம் இல்லையா, இந்த மூணு காலம் ஒன்று ரெண்டு மூணு, இதுல எவ்வளோ போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு டோட்டல் பண்ணிட்டு மொத்தமா இங்க நீ போடணும். எவ்வளோ இவ்வளோ, இப்போ ஒரு முப்பது கொஸ்டின் போட்டிருக்கேன், இல்லை ஒரு எண்பது போட்டிருக்கேன், இல்லை ஒரு தொண்ணூறு போட்டிருக்கேன், இல்லை ஒரு நூறு போட்டிருக்கேன், ஈல வந்து ஒண்ணுமே போடல அப்படின்னா ஜீரோ. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டாங்க, சார் நான் ஈயை வந்து எதுவுமே பண்ணவே இல்லை, எதுவுமே ஆன்சர் பண்ணவே இல்லை. அப்போ என்ன பண்ணோம், மூணு இடத்துலையும் ஜீரோ ஜீரோன்னு போடணும். ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு போட்டு இந்த ஜீரோவை வந்து ஷேக் பண்ணணும். அதே மாதிரி நான் ஏவில் வந்து ஒரு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கொஸ்டின் போட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஜீரோ போட்டு தொண்ணூத்தி ரெண்டு, இங்க என்ன பண்ணணும், இங்க ஜீரோ போட்டுட்டு இங்க தொண்ணூறு இங்க போட்டு ரெண்டு போட்டு இங்க ரெண்டை வந்து ஷேக் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி பி காலத்துல ஜீரோ போட்டுட்டு ஜீரோ போட்டுட்டு இங்க ஒரு எண்பத்தி மூணு போட்டிருக்கேன் அப்படின்னா ஜீரோவை ஷேக் பண்ணிட்டு அது மாதிரி வந்து போடணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு செக்ஷன் ஃபோர், இந்த செக்ஷன் ஃபோர் வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. செக்ஷன் ஃபோர் யார் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய கண்காணிப்பாளர். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செக்ஷன் ஃபோர்ல நீ எவ்வளவு போட்டிருக்க அப்படின்னு தெரியணும். உனக்கு என்ன ஒரு விஷயம்னா இந்த ஏ பி சி டி இ இது எல்லாத்தையும் டோட்டல் கூட்டுறப்ப உனக்கு இரநூறு கொஸ்டின் கரெக்டாக வரணும். ஏதாச்சும் அந்த இடத்துல தவறுதல் நடந்துச்சு அப்படின்னா மார்க்கு மைனஸ் ஆயிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், எக்ஸாம் எக்ஸாம் வந்து முடிஞ்ச உடனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உன்னுடைய கைரேகை, ஓகேங்களா, உன்னுடைய கைரேகை இடது பெருவிரல், ஓகேங்களா, நம்மளோட லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய கட்டை விரல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அங்க வந்து மைய வச்சுருப்பாங்க. அந்த மையை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்துல நீங்கள் வந்து வைக்கணும். கையில் கண்டிப்பாக வந்து கர்ச்சிப் கொண்டு போங்க. கர்ச்சிப்பை வச்சு அப்படியே அந்த அந்த இடத்துல வச்சுட்டு உடனே கையை வந்து தொடச்சிடணும். இல்லை தலையில எதுலையோ தடவிக்கணும். ஆனால் இதுல இருந்து ஏதாச்சும் ஒரு மார்க் பட்டு நீ கைரேகை வைக்கிறப்போ இதில் ஏதாச்சும் ஒரு இங்கு பட்டு உன்னோட O M R ஷீட்டில் பட்டுச்சு அப்படின்னா உன்னுடைய O M R sheet invalid ஆகிடும். அதுக்கு யாரும் வந்து பொறுப்பாக மாட்டார்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ இவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? நான் என்னென்ன சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணணும், நீ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனோடனே உன்னுடைய ஃபோட்டோ, ஓகேங்களா, உன்னுடைய ஃபோட்டோ, உன்னுடைய நம்பரு, உன்னுடைய சப்ஜெக்ட் என்ன எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு பேக் சைடில் நீங்கள் தேர்வு தொடங்கும் முன்னு என்னது ஒரு கையெழுத்து இருக்கும், அந்த கையெழுத்தை வந்து நீ வந்து போட்டுடணும். ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணணும், உன்னுடைய கொஷின் பேப்பருடைய புக்லெட்டை அந்த நம்பரை கரெக்டாக செக்ஷன் டூவில் வந்து போடணும். போட்டுட்டு கரெக்டாக வந்து ஒன்றுலேருந்து இரநூறு கொஷின் ஷேக் பண்ணுறேன். ஷேக் பண்ணிட்டு எவ்வளோ எவ்வளோ டோட்டல் பண்ணிருக்க, பியில் எவ்வளோ பண்ணியிருக்க அப்படிங்கிறத வந்து டோட்டல் வந்து போடுற. டோட்டல் போட்டுட்டு அப்படியே உங்களுக்கு அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் த்ரீல ஏவில் மொத்தமாக எவ்வளோ பண்ணிருக்க, பியில் எவ்வளோ பண்ணிருக்க, சியில் எவ்வளோ பண்ணிருக்க அப்படிங்கிறத மொத்தமாக ஓவராலாக டோட்டல் வந்து நீ வந்து கூட்டி வந்து போடணும். ஓகேங்களா? அப்புறம் தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ற, ஒரு கையை கையை ஒரு கைரேகை வந்து வைக்கிறீங்க. அதே போல இந்த பக்கம், ஓகேங்களா, தேர்வர் தேர்வருடைய கையொப்பம். இப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு கையெழுத்து, எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு கைரேகை ஒரு கையெழுத்து வந்து போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து முடிஞ்சிடும். இப்போ இந்த தவறுகளை மட்டும் நான் சொன்னது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு கொஞ்சம் டைமிங்க்கு முன்னாடி இந்த ஒர்க்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மைனஸ் மார்க் வந்து வராது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் புதுசாக எழுத போகிறாங்கன்னா அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் வந்து பயன்படுத்தும். அடுத்த வீடியோவில் வந்து நான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலுக்கு போகிறப்போ நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்ற நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அதை நான் அடுத்த வீடியோவில் வந்து கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.